Perinbam தோட்டத்தில் இருக்கிற முந்திரி செடி தான் இது. தொட்டியில் வைக்கிற ரகம்ன்றதுனால வாங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சுருந்தேன். ரொம்ப நாள் இதில் புது துளிர் இல்லை, திடீர்னு துளிர் எடுத்தது அழகாக பூத்துருக்குது. சீக்கிரம் இதில் பழங்கள் காய்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். காய்க்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். செடிக்கு ஏன் இவ்வளோ பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் நம்ம கோழிங்களுக்கு பயந்து தான். வேரை சுற்றி இருக்கிற மண்ணை தீச்சு தீச்சு புழுக்கள் இருக்கான்னு தேடும் கோழிகள். அதனால் இந்த செடிக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்காது. அதே மாதிரி வேர்களும் சேதப்படும். அதனால தான் இந்த பாதுகாப்பு.